இமய மலையில் பூமி வானை தொடும் இடத்தில் புனிதமான கைலாசம் நிற்கிறது. மாயையை அழிப்பவர் சிவபெருமானின் இல்லம். இங்கு தெய்வீக மலர்களின் மணமும் பண்டைய காற்றின் கிசுகிசுப்பும் வழியாக ஒரு தெய்வீக கதை வெளிப்படுகிறது. பக்தி, ஞானம் மற்றும் சிவபெருமானின் நிலைத்த இரகசியங்களின் கதை. இறைவனால் அமர வாழ்நாளைக் கொண்ட மகா முனிவர் மார்க்கண்டேயர் வெள்ளி போலிருக்கும் கைலாச சிகரங்களை அடைந்தார். மலர்களும் பழங்களும் கனிந்த மரங்களை பார்த்தார். அதன் இனிமையான மணம் காற்றில் பரவி இருந்தது. அவரது இதயம் நடுங்கியது. ஏனெனில் அவரது முன்பே சந்திரக்கல்லில் சிவபெருமானும் அவரது தெய்வீக துணை பர்வதியும் அமர்ந்திருந்தனர். அவரது திருக்காட்சியில் மயங்கி மார்க்கண்டேயர் மண்டியிட்டு பின்வரும் மன்னிப்பு பாடலை பாடினார். ஓ சிவபெருமான், என்னை மன்னிக்கவும். உங்கள் லிங்கத்திற்கு பால், தேன், நெய் கொண்டு அபிஷேகம் செய்யவில்லை. தங்கப்பூக்கள் அல்லது சந்தனத்தால் அலங்கரிக்கவில்லை. இனிய பழங்களையோ தூய தூபத்தையோ அர்ப்பணிக்கவில்லை. இருந்தாலும் உங்கள் அருளைப் பெற நான் இங்கு நிற்கிறேன். மார்க்கண்டேயரின் விருப்பம் எளிமையானது, ஆனால் ஆழமானது. ஓ இறைவா, உங்கள் கதையை கேட்க விரும்புகிறேன். உங்கள் தெய்வீக லீலைகளையும் முடிவற்ற மகிமையையும். சிவபெருமானும் பார்வதியும் ஒருவர் மீது ஒருவர் பார்வை எக்ஸ்சேஞ்ச் செய்தனர். தாம் தம்முடைய கதையை சொல்வது உகந்ததாக இல்லை. எனவே அவர்கள் தங்கள் பக்தரான நந்திக்கு திரும்பினர். நந்தி, சிவபெருமானின் நித்திய காவலர், கனிவுடன் அழுதார். இந்த தருணத்தில் இறைவன் அவருக்கு மிகப்பெரிய பெருமையை அளித்தார். சிவபெருமானின் இரகசிய வரலாற்றை விவரிக்க நந்தி யார்? அவர் ஒரு சாதாரண காளை அல்ல. முனிவர் சிலதாவின் தவம் மூலம் பிறந்தார். சில நொடிகள் மட்டுமே வாழ வேண்டியது. ஆனால் கேதார்நாத்தில் உறுதியான பக்தியால் சிவனிடமிருந்து அமர வாழ்வு மற்றும் வாகனமாக இருப்பதற்கான ஆசீர்வாதம் பெற்றார். பின்னர் நந்தி ஆரம்பித்தார். காலம் தொடங்குவதற்கு முன்னர் கூட, தேவர்கள் மற்றும் அசுரர்கள் உருவாகும் முன்னரே சிவன் மட்டுமே இருந்தார். முடிவற்றவர், உருவமற்றவர், நித்தியரு. நந்தி என்ன இரகசியங்களை வெளிப்படுத்தினார்? சிவபெருமான் பிரபஞ்சத்தை எவ்வாறு உருவாக்கினார், பாதுகாத்தார் மற்றும் அழித்தார்? பதில்கள் சிவபுராணத்தில் உள்ளன. ஆனால் அந்த கதை பிறகு. நீங்கள் முழுமையான சிவ வரலாற்றை கேட்க விரும்பினால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். கருத்துக்களில் சொல்லுங்கள். இன்று கூட நந்தி கைலாச இரகசியங்களை காக்கிறாரா என்று நீங்கள் நம்புகிறீர்களா?